ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ம்.
ஒரு சாமி பாட்டு ஒன்று, முருகன் பாட்டு.
உங்கள் பேரை சொல்லுங்கள். கோம்பை
R.கோம்பை.பி. அப்பாவுங்க.
அப்பாவு. நல்லா பாடக்கூடியவர் இல்லைங்களா?
ஆமாங்க.
நாடகத்துறையில் இருக்கிறீங்க, தாளம் மாஸ்டராக இருக்கிறீங்க.
நாடகத்துறையில் இருக்கிறோம். ஆமாங்க.
நல்லா பாடக்கூடிய ஒரு தாள மாஸ்டர்.
ஆமாங்க.
ஒரு பாட்டு பாடுங்க.
சரி. சாமியே முருகன் என்று பாடுவோம், சாமி சரணமே கந்தன் என்று வணங்குவோம். சாமி வடிவமாக குமரன் உருவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். சாமியே முருகன் என்று பாடுவோம், சாமி சரணமே கந்தன் என்று வணங்குவோம். சாமி வடிவமாக குமரன் உருவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம். பாவம் செய்யும் மனிதருக்கு பல வழி, எங்கள் பழனிமலை கோவிலுக்கு ஒரு வழி. பாவம் செய்யும் மனிதருக்கு பல வழி, எங்கள் பழனிமலை கோவிலுக்கு ஒரு வழி. நல்ல வழி காணலாம் சாமி மலையேறலாம், நல்ல வழி காணலாம் சாமி மலையேறலாம். நாளை சுபகாலம் நமக்காக உருவாகலாம். சாமியே முருகன் என்று பாடுவோம், சாமி சரணமே கந்தன் என்று வணங்குவோம்.
நல்லா இருந்ததா?
இதய தெய்வம் முருகனாக தோன்றினார், அவர் எங்கும் வாழும் பக்தர்களை வாழ்த்தினார். நம் இதய தெய்வம் முருகனாக தோன்றினார், அவர் எங்கும் வாழும் பக்தர்களை வாழ்த்தினார். நல்ல மனச்சாட்சியா முருகன் அரைச்சாட்சியா, நல்ல மனச்சாட்சியா முருகன் அரைச்சாட்சியா, நீதி தவறாத தெய்வம் என்று வணங்குவோம். சாமியே முருகன் என்று பாடுவோம், சாமி சரணமே கந்தன் என்று வணங்குவோம். சாமி வடிவமாக முருகன் உருவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
இருங்க, உட்காருங்க உட்காருங்க. இந்த பாட்டு எம்ஜிஆர் பாட்டு மாதிரி தெரியுது.
ஆமாங்க, சினிமா பாடலில் மெட்டெடுத்து எழுதிருக்கீங்க.
அது என்ன பாட்டு?
ஒன்றே குலமென்று பாடுவோம், அந்த பாட்டில்.
அந்த பாட்டு எந்த படத்தில் இருக்குது தெரியுமா?
அது எம்ஜிஆர் படத்தில்
பல்லாண்டு வாழ்க படத்தில் இருக்கு.
பல்லாண்டு வாழ்கல. ஆமாங்க.
அருமையாக பாடுனீங்க.
ஆமாம்.